மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்படியே பத்தாம் இடத்திற்கு மாறுகிறார். ஐயா உண்மையிலே பத்தாம் இடம் கூட அப்படி ஒன்றும் பெரிய நல்லவைகளாக சொல்லப்படலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே பத்தாம் இடம் நல்ல இடம்தான். ஏற்கனவே இருந்த ஒன்பதாம் இடத்துல, அதாவது திரிகோணத்தில் பாபர்கள் இருந்தால் யோகங்களை செய்ய மாட்டார்கள் என்பதன் அடிப்படையில் கடந்த ரெண்டு வருஷமாக பெரிய நன்மைகள் எதுவும் சனியால் உங்களுக்கு சர்வ நிச்சயமாக கிடையாது. அது இப்போது பத்தாம் இடத்திற்கு அவர் மாறுவதாலும் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டில் அமர்ந்து யோகாதிபதியாக தர்மகர்மாதிபதி யோக அமைப்புகளை கொடுக்க போகிறதுனாலையும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டுங்க. இதற்கடுத்து வரப்போகின்ற ஒரு மாதம் கழித்து வரப்போகின்ற குரு பெயர்ச்சி கூட என்னவாக ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ராசியிலேயே வரப்போகுது. ராசியில் ஜென்ம குருவாக வரக்கூடிய ஒரு குரு பகவான் ராசியை சுபத்துவப்படுத்துவார் என்பதால் அந்தஸ்து கௌரவம் போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். ஆக எல்லாத்தையும் கணக்கு போட்டிங்கன்னா பத்தாம் இடத்துல சனி பெயர்ச்சி, ஒன்றாம் இடத்துல குரு பெயர்ச்சி, மூன்றாம் இடத்துல கேது பெயர்ச்சி. அப்போ அந்த மூன்று பெயர்ச்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் நல்ல அருமையாகவே இருக்கிறது. ஆக முயற்சிகள் பலிக்கப் போகின்றன. அந்த முயற்சி வேலை, தொழில், வியாபார ரீதியாக எந்தெந்த இடத்துல பிழைப்பீங்களோ அந்த பிழைக்கின்ற இடத்துல நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகளாக நல்ல விதமாகவே மாறப்போகிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு வேலை பார்க்குறது மூலமாக, தொழில் பார்க்குறது மூலமாக, வியாபாரத்தின் மூலமாக புகழ் வரப்போகிறது, அந்தஸ்து வரப்போகிறது, கௌரவம் வரப்போகிறது. ஒரு கல்யாணம் இது வரைக்கும் தடையானவர்களுக்கு கல்யாண பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகின்ற அமைப்பு. இது வரைக்குமே நான் தொழில் ஆரம்பிக்கலை, அல்லது வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா, இந்த தொழிலுக்கு இப்படி மாற்றலாமா, ஏற்கனவே தொழில் வச்சிருக்கிறேன் இந்த டீலர்ஷிப் எடுக்கலாமா, இங்கே இது பண்ணலாமா, ஒரு புது கிளை ஆரம்பிக்கலாமா, ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாமா, இந்த மாதிரி தொழில் வேலை அமைப்புகளில் குழப்பங்கள் இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் அந்த குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாகத்தாங்க இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். ஆகவே சனிப்பெயர்ச்சியை பற்றி எதற்கும் கவலைப்படாமல் எல்லா நிலைமைகளையும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனிப்பெயர்ச்சியில் எல்லாருக்குமே இருக்குதுங்க. அதனால் கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு போன்ற அஷ்டமச்சனி தொல்லைகள் இனிமேல் எப்பொழுதுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு வராது. கல்வி மேன்மைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. மூன்றாம் இடத்துல கேது பகவான் ஒரு மாதத்தில் வராரு. அப்போ முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஒரு நல்ல அறிமுகங்கள் கிடைத்து பெரிய மனிதர்களுடைய அந்தஸ்து, ஆதரவு போன்றவைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைத்து அதன் மூலமான யோகா நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. மே மாதத்திற்கு பிறகு ஜன் ராசியிலேயே மாறக்கூடிய ச குரு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களால் ஏதாவது ஒரு நல்லவைகளை கொடுக்க செய்வார். கூட்டு முயற்சிகள் பலிக்க செய்யும். ஒரு ஒருத்தர் கூட சேர்ந்து அப்படியே கூட்டாக இந்த தொழில் பண்ணலாம், அந்த தொழில் பண்ணலாம் என்பது மாதிரியான அமைப்புகளும் ஒரு ஒரு வகையில் வரும். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல், கடந்த காலத்தில் அஷ்டமச்சனியில் இந்த மாதிரியான தொல்லைகளை அனுபவித்தேன், அந்த மாதிரியான தொல்லைகளை அனுபவித்தேன், இப்போ மறுபடியும் எனக்கு அது மாதிரி ஏதாவது வந்துருமோ என்னமோ என்கின்ற மாதிரியான ஒரு பய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அப்படிலாம் எதுவும் வராதுங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தை போல எதுவும் அமைப்பும் இல்லை. ஏன்னா சனிப்பெயர்ச்சியால் மட்டும், ஒரு கிரகத்தால் மட்டும் பலன்கள் இல்லை. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி. குரு மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ராசியில் வந்து ராசியை வலிமைப்படுத்துகிறார். அதற்கடுத்து அப்படியே அதிசார முறையில் டக்குன்னு ரெண்டாம் இடத்துல குரு உச்சம் என்கின்ற நிலைமை அடைவார். ஆகவே பண கஷ்டத்தை தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். அது எதன் மூலமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் தொழில் மூலமாக இருக்கும். அதில் தானங்க நம்மளுக்கு வருமானம் வருது. அப்போ வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் பதவி உயர்வு கண்டிப்பாக இந்த ரெண்டு வருஷங்களில் கிடைக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே எதிர்பார்க்கலாம். சம்பள உயர்வு நிச்சயமாக வரும். வேலை மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும், தொழில் மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இருந்ததை விட நல்ல வேலை, இருப்பதை விட நல்ல தொழில், லாபகரமான தொழில் அமைப்பு, நல்ல வேலைக்காரங்க அமையக்கூடிய அமைப்பு, நல்ல உதவியாளர்கள் அமையக்கூடிய அமைப்பு, கௌரவம் கூடக்கூடிய நிலைமை, எல்லாவற்றிலும் தனித்து தெரியக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. உண்மையிலேயே மிதுனராசிக்காரர்கள் புத்திசாலிகளாக இருப்பீர்கள். அந்த புத்திசாலித்தனத்தை அப்படியே ஒரு கை கொள்ளக்கூடிய, நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி. கடகம், கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃப், ஒரு பெரிய ஆறுதல் சொல்லக்கூடிய பயிற்சியாக அந்த பயிற்சி இருக்கும். ஏன்னா கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷமாக கடகராசிக்காரர்கள் யாருமே நன்றாக இல்லை என்பது தாங்க உண்மை. யாருமே நன்றாக இல்லை. அஷ்டமச்சனி என்கின்ற ஒரு அரக்கன் கடகராசிக்காரர்களை அப்படியே பாதி பாதியாக பிச்சு போட்டுட்டார் என்பது தான் உண்மை. அந்த அளவுக்கு கடுமையான பாதிப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருந்தன. அதிலும் குறிப்பாக பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுடைய கண்ணீரும் அவர்களுடைய வேதனையும் சொல்லி மாளாது. அந்த அளவிற்கு மன அழுத்தத்தில் இருந்தீங்க. இப்போ ஒன்றே ஒன்று அடிக்கடி சொல்லுவேன், சனிப்பெயர்ச்சியின் மூலமாக ஒன்பதாம் இடத்துல அவர் ஆகா ஓகோன்னு இருப்பாரா, அப்படி அள்ளி கொடுத்துருவாரா, இப்படி அள்ளி கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டால், உண்மையை சொல்லப்போனால் பெரிய யோகசாலிகளுக்கு நல்லது நடக்கட்டும், உங்களையும் என்னையும் போல நடுத்தரவாதிகளுக்கு நல்லது நடக்க வேண்டாம், கெட்டது நின்னா போதும்னு அடிக்கடி சொல்லுவேன். அஷ்டம சனியில் நடந்த கெட்டது நிற்க போகுது, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃபாக இருக்கும். ஆகவே அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற கெடுதல்கள், சோதனைகள், சாதகமற்ற தன்மைகள், பின்னடைவுகள், கடுமையான மன அழுத்தம், தோல்வி, அழுகை, வேதனை போன்ற துக்கம், துயரம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் இப்போ நிற்க போகுது. இந்த மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து அஷ்டமச்சனி விலக போகுது. அஷ்டமச்சனி விலகினாலே நம்ம முதுகு மேலே ஆயிரம் கிலோ கல்லையோ இரும்பையோ தூக்கி வைத்தார் போல ஒரு ஃபீலிங், நம்ம மார்பு மேலே அவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கி வைத்த மாதிரி ஒரு ஃபீலிங் நிச்சயமாக விலகும். இனம் புரியாத கலக்கம் விலகும். எதை பற்றியும் பயந்து கொண்டிருந்த, எதையோ நினைச்சு பயந்து கொண்டிருந்த சில விஷயங்கள் விலகும். யாருக்கும் தெரியாமல் தனியாக பாத்ரூம்குள்ளே அழுத நிலைமை, ஒரு காதலன் காதலி பிரிவு, எந்த இடத்துல வலிக்குமோ அந்த இடத்துல அடித்த சனி இனிமே விலக போகிறார். ஆகவே இதுவரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம், சோதனை போன்றவைகள் விலகக்கூடிய அமைப்பில் தாங்க கண்டிப்பாக அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் அந்த சனிப்பெயர்ச்சி இருக்குது. இதற்கடுத்து எதையும் செய்யலாம், திருமணம் செய்யலாம், வேலை மாற்றம் செய்யலாம், தொழில் ஆரம்பிக்கலாம், வியாபாரத்தை செய்யலாம், நண்பர்களை நம்பலாம், உறவுகள் கை கொடுக்கும், அப்பா அம்மா புரிஞ்சுக்குவாங்க, நீங்களே உங்களை பற்றின ஒரு நம்பிக்கை வரும். எல்லா நிலைமைகள்லையும் தண்டசூரனும் திட்டுவாங்கின அல்லது உனக்கு ஏதாவது இப்படி இருக்கா, குடும்பம் இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு இளைய பருவத்தினரை பெரியவர்கள் திட்டி தீர்த்த அத்தனை நிலைமைகளும் கடகராசிக்காரர்களுக்கு மாறப்போகிறது. விரயம் விலகப் போகிறது, நஷ்டம் அப்படியே விலகப் போகுது. ஏமாந்த சூழ்நிலை அத்தனையும், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு அப்படி இப்படி தூண்டில் போடப்பட்ட அத்தனை விஷயங்களும் அப்படியே கம்ப்ளீட்டாக கடகராசிக்காரர்களுக்கு விலகும். உண்மையை சொல்லப்போனால் என்னுடைய வார்த்தைகள் இப்போ உங்களுக்கு புரியாது, இன்னும் ஒரு வருஷம் ஆகட்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதியில் அப்பா பரவாயில்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளை காப்பாற்றுச்சுமான்ற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரும். ஆகவே கடகத்தினர் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். தொட்டது துலங்கக்கூடிய அமைப்புகள், அதாவது கெடுதலை, உறவுகளை புரிய வைத்த, நட்புகளை புரிய வைத்த, பணம் இல்லைன்னா எப்படி ஒரு சமூகம் நம்மளை நடத்தும், உறவுக்காரங்களை எப்படி நம்மளை நடத்துவாங்கன்றதை புரிய வச்ச இந்த அஷ்டமச்சனி விலக போகிறது மிகப்பெரிய ஒரு நல்ல நன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை கடகராசிக்காரர்களுக்கு. புதிய வாழ்க்கை, புதிய நண்பர்கள், புதிய உறவுகள் என எல்லாவற்றையும் செழிப்பாக இருக்கக்கூடிய தன்மையில் அமைந்திருக்கிறது கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி. சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிக்குது. கடந்த காலங்களில் கண்டகச்சனி ஏழாம் இடத்துல, கணவன் மனைவி உறவு சரியில்லாத நிலைமை, கூட்டாளிகள் நன்றாக இல்லாத நிலைமை, எல்லாவற்றிலும் ஒரு மாதிரியான ஒரு இந்த அமைப்பு, ஒரு தம் பிடிச்ச மாதிரி தான் இருந்தது. அப்படிலாம் ஒன்றும் பெரிய நல்ல பலன்கள் யாரும் சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்கலை. சிம்மராசிக்காரர்கள் அப்படி ஒன்றும் பெரிய சாதனைகளை சாதிக்க முடியாதபடி தடைகள் கண்டகச்சனி என்கின்ற ஏழாம் இடத்துல இருந்ததுன்றதான் உண்மை. தொழில் ரீதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லா இருந்தாலும் குடும்ப ரீதியாக நல்லா இல்லை. சிலருக்கு கடன் தொல்லைகள், சிலருக்கு ஆரோக்கிய குறைவுகள், சிலருக்கு கணவன் மனைவி சண்டை, சிலருக்கு பிரிவு, சிலருக்கு காதலன் காதலியால் உறவுகள் கொஞ்சம் கசந்த நிலைமை, இந்த மாதிரியான அமைப்புகளை ஏழாம் இடத்துல கொடுத்து விட்டு வந்திருந்தது. அஷ்டமச்சனின்னா ஐயோ அங்கமெல்லாம் ஆடும் என்கின்ற அமைப்பு உண்டே. உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த பன்னிரெண்டு வீடுகளில் சனி வர்றாரு இல்லையா, ஒரு முப்பது வருஷம் கொண்ட சுற்று, இதில் கடுமையான கெட்ட பலன்களை எப்போ கொடுப்பாருன்னா அஷ்டமச்சனி காலத்தில் தான். ஏழரை சனியை கூட ஒரு மனுஷன் சமாளிச்சிட முடியும். ஏன்னா ஏழரை வருஷம் அப்படியே பறந்து வியாபித்து அவர் ப கடுமைகளை செய்வார். ஏழரை வருஷம் ஒருத்தர் கடுமைகளை செய்கிறதுக்கும் அதே கடுமைகளை ரெண்டரை வருஷத்துக்குள்ளேயே செஞ்சுட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா. சிம்மராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள், பிளஸ்டுன்னு சொல்லுவேன், பரம்பொருளால் ஆசி ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஒரு நிலையில அஷ்டமச்சனி கடுமையான தொல்லைகளை கொடுக்கக்கூடாது என்றால் கோச்சார வேதையாக ஏழாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் நிலையாக இருக்க வேண்டும் என்பது பழம்பெரும் நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது, உண்மையும் கூட.
கோச்சாரத்தில் வேதை என்கின்ற ஒரு தடுப்பு அமைப்பு இருக்குது. ஒரு கஷ்டம் வருது, அந்த கஷ்டத்தை அப்படியே நிறுத்தி வைக்கக்கூடிய தடுப்பு அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றன. அந்த தடுப்பு அமைப்பு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்திற்கு உங்களுடைய மே மாதம் நடக்கக்கூடிய பதினெட்டாம் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியின் மூலமாக தடுப்பு அமைப்புகள் வருகின்றன. ஆக ரெண்டரை வருஷம் கடுமையான தொல்லைகளை கொடுக்கக்கூடிய அந்த சனி பயிற்சி ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு கடுமையான அமைப்புகளை தளர்த்தி கொள்ளுகிறது. உங்களுக்கு அஷ்டம சனியில் கஷ்டங்கள் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இது கொஞ்சம் நுணுக்கமான விஷயம். பொத்தாம் பொதுவாகலாம் பேசிட்டு போயிட முடியாது. அஷ்டம சனியில் எல்லாரும் கஷ்டப்படுவாங்களா? ஆமாம் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு போயிட முடியாது. அஷ்டம சனிக்கு இப்போது கோச்சார வேதையாக ஏழாம் இடத்தில் அடுத்து வரக்கின்ற ராகு கேதுக்கள் அம அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால பெரிய கஷ்டங்கள் எதுவுமே கண்டிப்பாக இருக்காது. ஆகவே சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் இதில் என்ன ஒன்றுனா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. ஆனால் மே மாதம் பதினெட்டாம் தேதி தான் வேதை ஆரம்பிக்கிறது. இடையில ஒரு நாற்பது நாளைக்குள்ளே உங்களை எதையாவது பண்ணுவார். இந்த நாற்பது நாளைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பிற்பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு கடைசி பகுதியில் ஒரு மூணு மாதம் கொஞ்சம் அஷ்டமச்சனியாக வேலை செய்யும். சரி, பொதுவாக பேசிடுவோம், ஒரு ரெண்டு வருஷம் பெருசாக அளவில் கஷ்டங்கள் இருக்காதுங்க. கஷ்டங்கள் இருக்காதுன்றதுக்காக அகலக்கால் வைக்கிறது அப்படி இப்படின்னு எதுவும் செஞ்சிட வேண்டாம். வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்ப வேண்டாம். எதுவும் அந்த தூண்டில் போட்டு பாட போடப்படுகின்ற விஷயம், ஒரு லட்சம் கூட பத்து லட்சம் பண்ணிடுறேன், இந்த மாதிரியான தூண்டில் போடுகின்ற விஷயங்களை நம்ப வேண்டாம். சமூக ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை நம்பாதீங்க. அதை ஏதாவது அப்படி இப்படின்னு பண்ணக்கூடிய விஷயங்களை எதையுமே நம்பாதீங்க. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்கின்ற அமைப்புகளை இப்போது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் விட முக்கியம் என்னன்னா, மாமா மச்சான் போன்றவர்களை நம்பி எதுலேயும் தொழில் ஆரம்பிக்காதீங்க. இந்த சைஃபர் கிரைம்ன்ற மாதிரியான மாட்டிக்காதீங்க. அந்த ஓடிபி சொல்லு, இந்த ஓடிபி சொல்லு, அந்த லிங்க் அழுத்து, இந்த லிங்க் அழுத்து, பணம் போகக்கூடிய சில விஷயங்களை அஷ்டமச்சனி செய்யும். ஆனால் பாதுகாப்பான முறையில் கோச்சார வேதை வருகின்ற அமைப்பினால இயல்பான ஒரு சனியாக தாங்க இருக்கும். கல்யாணம் ஆக வேண்டியவர்களுக்கு கல்யாணம் ஆகும், புத்திரபாக்கியம் கிடைக்கும். என்ன தொழில் விவகாரங்களில் அக்கறையோடு இருக்கணும். யாரையும் நம்ப வேண்டாம். பாக்கெட்டில் இருக்கிற பணம் வந்து பத்திரமாக இருக்க வேண்டும் என்கின்ற அமைப்பில் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நகர்த்தக்கூடிய அமைப்பில் இருக்கிறது இந்த எட்டாம் இடத்தில் வரக்கூடிய அஷ்டமச்சனி என்கின்ற. அதே நேரத்தில் பாதுகாப்பாக ராகு கேது பெயர்ச்சி நடப்பதால் பெரிய அளவில் சோதனைகள் தராத அஷ்டமச்சனி சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.